Hey guys, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இந்த வீடியோல நாம சொல்லியிருந்தேன் இல்லையாங்க, ரோஸ் வாட்டரோட ஒன்று பொருளை சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு நம்மளோட மேக்கப் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது கூட சேர்க்க போற அந்த சீக்ரெட் இன்கிரீடியன்ட் என்ன, வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். வெயிட் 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 நீங்க இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்குள்ள வாங்க போய், ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து மேக்கப் பண்ணிட்டு அப்படியே வந்துட்டு நம்ம தூங்குறோம்னு வைங்களேன். ஸோ அந்த மேக்கப்பில் என்னென்ன ப்ராடக்ட்லாம் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம், அப்படி நம்ம தூங்கும்போது என்ன சொல்றது, நம்ம முகத்தை ஆல்ரெடி வந்துட்டு நம்ம மேக்கப் பண்ணிட்டு மட்டும் இல்லை, வெளில போயிட்டுலாம் நம்ம வந்திருப்போம். ஸோ நம்மளோட ஸ்கின்னே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுக்கு அடிஞ்சு போயிருக்கும், ஓகேங்களா? டஸ்ட்டு, பொல்யூஷன் இந்த மாதிரி நிறைய வந்துட்டு அழுக்காக இருக்கும். ஸோ அப்படிங்கும்போது அந்த மேக்கப்பை வந்து நம்ம ரிமூவ் பண்ணலைன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வந்து உங்கள் ஃபேஸ் கூடிய சீக்கிரமாகவே டேமேஜ் ஆகிடும். அது மட்டும் இல்லை, அந்த பிம்பிள்ஸ் அது எல்லாமே வர்றதுக்கு மெயின் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மேக்கப் போட்டுட்டு, அதுவுமே சில பேர் ஹெவி மேக்கப் போடுவாங்க, ஃபவுண்டேஷன் அது இதுன்னு ஃபேஸ்க்கு என்னெல்லாமோ யூஸ் பண்ணிட்டு நீங்கள் அதை ரிமூவ் பண்ணாமல் டயர்டில் வந்து படுத்துட்டீங்கன்னா, இல்லை ஒரே லேசியாக இருக்குது நான் வந்துட்டு இதில் ரிமூவ் பண்ண விரும்பலை அப்படின்னு சொல்லி நீங்கள் படுத்துட்டீங்கன்னு வைங்களேன், அவ்வளோதான் போச்சு. உங்களோட ஃபேஸ் வந்து எப்படி கேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத மெயினாக வந்து நம்ம பார்க்கணும். ஸோ என்னோட ஃபேஸ்லாம் வந்து பார்த்தீங்களா ஒரு பிம்பிள்ஸ், இந்த பிம்பிள்ஸ் மட்டும்தான் மட்டும்தான் எனக்கு இருக்குது, அதுவுமே பீரியட்ஸ் பிம்பிள்ஸ் தான் இருக்குது. ஸோ அதனால இது போயிடும், ஓகேங்களா? போயிடுச்சு பார்த்தீங்களா. அந்த பிம்பிள்ஸ் சில பேர் வந்தாலும் என்ன பண்ணுவாங்க, பிம்பிள்ஸ் வந்து அப்படியே நோண்டிட்டே இருப்பாங்க. ஸோ அப்படி நோண்டும்போது என்ன ஆகும்னா அது திரும்ப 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 என்ன ஆகும், ஸ்ப்ரெட் அவுட் ஆகி அப்படி வந்து வரும். ஸோ பொதுவாக வந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க, எந்த ஒரு விஷயத்தையுமே இப்போ வந்துருச்சுன்னு வைங்களேன். ஸோ இப்போது நம்ம வீட்டுக்கு வர விருந்தாளியை நம்ம வந்து welcome பண்ணி ரொம்ப அதை பார்த்துட்டே இருந்தோம்னா நம்ம வீட்லேயே தங்கணும்னு நினைப்பாங்க, இருக்கணும்னு நினைப்பாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா. ஸோ தங்கிட்டு போட்டு இருந்துட்டு போட அது வேற விஷயம். ஆனால் பட் உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் வந்துட்டு எப்படி வந்து நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கும்போது அதுக்கு என்ன தோணும், நீங்கள் வந்து நம்மளை வந்துட்டு நோண்டிகிட்டே இருக்காங்க, ஸோ நம்ம இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஸ்ப்ரெட் அவுட் ஆகிட்டே இருக்கும். இது வந்து யாரோ எனக்கு ஒன்று சொன்னது. ஸோ அதுலேருந்து நான் வந்து அப்படி டச் பண்ணதில்லை, ஓகேங்களா? ஸோ அந்த விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ கண்டுக்காம விட்டுருங்க, அது பாட்டுக்கு வந்துட்டு அது பாட்டுக்கு போயிடும், ஓகேங்களா? அவ்வளோதான். என்ன ஒரு ஒன் வீக் அந்த மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். நீங்கள் கண்டுக்காம விட்டாலே ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸில் அது வந்து கான் ஆக ஆரம்பிச்சிடும். அண்ட் இங்கே வந்து மஞ்சள் நைட்டு தூங்கும்போது அப்ளை பண்ணிட்டு படுங்க, அதுவுமே வந்துட்டு சரியாயிடும், சரிங்களா? ஸோ இப்போ பிம்பிள்ஸ்லாம் வந்துட்டு வர்றதுக்கு மெயின் ரீசனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டஸ்ட்டு பொல்யூஷனோட நீங்கள் வந்துட்டு மேக்கப்லாம் போட்டுட்டு அது மேலேயே அப்படி வந்து இருக்கும்போது யோசிச்சு பாருங்க எவ்வளோ வந்துட்டு நம்ம ஃபேஸ் அஃபெக்ட் ஆகிருக்கும், சரியா? ஸோ கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேக்கப் ரிமூவர்லாம் என்கிட்ட இல்லைங்க, அந்த மாதிரிலாம் நான் வந்துட்டு ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ணுறது என்னெல்லாமோ வந்து அப்ளை பண்ணுறாங்க, வே ஒன்றுமே வேணாங்க, நான் சொல்கிற அந்த ட்ரிக்கை வந்து யூஸ் பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ மேக்கப் போட்டு போயிருக்கீங்க, வந்துட்டீங்களா? இப்போ இந்த பஞ்சாரஸ் ரோஸ் வாட்டரை வச்சு, ரோஸ் வாட்டர் எந்த ரோஸ் வாட்டர் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், பஞ்சாரஸ் தான் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நான் ரிவ்யூ கொடுத்துட்டேன் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சாரஸ் ரோஸ் வாட்டர் வாங்கினாலும் சரி, இல்லை வேறு எந்த ரோஸ் வாட்டர் உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, அதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதில் வந்துட்டு ஒரு த்ரீ ட்ராப்ஸ் வந்து விட்டுக்கோங்க. சரியா? த்ரீ ட்ராப்ஸ் வந்து விட்டுக்கலாம். காட்டன் பால் எடுத்துக்கோங்க. அண்ட் இது கூடவே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது எந்த அளவு நம்ம சேர்த்தமோ அதே மாதிரி த்ரீ ட்ராப்ஸ் தேங்காய் எண்ணெய் மிக்ஸ் பண்ணணும். ஸோ தேங்காய் எண்ணெயோட பெனிஃபிட்ஸ் பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தைகளே கிடையாது. அந்த அளவுக்கு இப்போ தேங்காய் எண்ணெய் குடிச்சா அந்த மாதிரி தேங்காய் சாப்பிட்டு கலர் ஆனவங்க கூட இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ தேங்காய் ஜூஸ் நீங்கள் ரெகுலராக குடிக்கும்போது நீங்கள் வந்துட்டு கலர் ஆவீங்க. உங்களால் நம்ப முடியுமா? எனக்கு செஞ்சு குடிக்க முடியல, அதுதான் ஒரு ட்ராபேக். மற்றபடி தேங்காய் நீங்கள் ஜூஸ் எடுத்து நீங்கள் குடிச்சு பாருங்களேன். தேங்காய் பால் சொல்லுவாங்க, ஜூஸ்ன்னு சொல்ல மாட்டாங்க, தேங்காய் பால்னு சொல்லுவாங்க. அந்த தேங்காய் பாலுக்கு அவ்வளோ மகிமை இருக்கு. ஸோ அந்த தேங்காய் எண்ணெயில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு இச்சிங்கோ எதுவோ ஒன்று ஒரு புண்ணே பட்டுச்சுன்னு வைங்களேன், உடனே எடுத்து வந்து தேங்காய் எண்ணெய் தடவுவாங்க. ஸோ அந்தளவு புண்ணையும் ஆற்றக்கூடியது, அவ்வளோ நல்லதும் கூட. ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸ் உள்ள இந்த தேங்காய் எண்ணெயை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்னா, நான் ஒரு ட்ரிக் கண்டுபிடிச்சேன். ஆக்சுவலி இதில் வந்து நம்ம மூணு ட்ராப்ஸ் விட்டுருக்கோமா, இல்லை அஞ்சு ட்ராப்ஸ் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தேங்காய் எண்ணெய் ஒரு அஞ்சு ட்ராப்ஸ் விட்டு நல்லா வந்து கலந்துக்கணும். சரியா? நல்லா ரெண்டையுமே வந்து நான் எப்படி கலந்துக்கிட்டு ஏ சரி ஓகே. ஸோ நல்லா வந்து நல்லா ரெண்டையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எது ரோஸ் வாட்டரையும் தேங்காய் எண்ணெயும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் இருக்கும் இல்லையா, ஸோ அதில் காட்டன் பால் வச்சு நல்லா டிப் பண்ணிட்டு ஃபுல்லாக வந்துட்டு நீங்கள் வந்து தொடச்சி எடுக்க வேண்டியதான். அது வந்து அப்வேர்டில் தான் வந்து நீங்கள் இப்படி துடைக்கணும். நான் இப்போ எதுவுமே பண்ணலன்னு சொல்கிறேன், ஜஸ்ட் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேவா? நான் ரெகுலராக பண்ணுறதா சொல்கிறேன். நான் இப்போ மேக்கப் போடலை. ஸோ மேக்கப் போடும்போது மேக்கப் ரிமூவல் ஒரு நாள் பண்ணும்போது நான் செஞ்சு காமிக்கிறேன், ஓகேங்களா? ஸோ அப்படி வந்துட்டு வேற ஒன்றும் இல்லை, இந்த ரோஸ் வாட்டர் ஒரு அஞ்சு ட்ராப்ஸோ விட்டுக்கோங்க, உங்களுக்கு எவ்வளோ தேவையான அளவு. ஆனால் ஈக்குவலாக வந்து ஆட் பண்ணணும், ஓகேவா? தேங்காய் எண்ணெயும் கொஞ்சம் ஈக்குவலாக ஆட் பண்ணிட்டு, இது ஒரு அஞ்சு ட்ராப்ஸ்னா அது ஒரு அஞ்சு ட்ராப்ஸ், தேங்காய் எண்ணெய் அஞ்சு ட்ராப்ஸ், ஓகேவா? இந்த coconut oil and rose water ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு ஸ்பாஞ்ச் வச்சுக்கோங்க. இல்லைனா நீங்கள் எதை வச்சு நீங்கள் எப்போவுமே ரிமூவ் பண்ணுவீங்களோ ஸோ அதை லைட்டாக தொட்டுட்டு அது மாதிரி வந்துட்டு ஃபுல்லாக அப்வேர்டில் அப்படியே வந்துட்டு ரிமூவ் பண்ணுங்க. இந்த கண்ணை சுற்றிலாம் வந்துட்டு இந்த கண்மையெல்லாம் நிறைய போட்டிருப்பீங்கல்ல, ஐ மேக்கப்லாம் பண்ணியிருப்பீங்கல்ல, ஸோ அதுக்கு ஃபுல்லாத்துமே வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துரும். ஸோ அப்போ மட்டும் ஐ மேக்கப்புக்கு மட்டும் என்ன பண்ணுங்க, லைட்டாக ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் வந்து ஃபஸ்ட்டே வந்து நான் சொல்கிறேன் இது ஓகே. ஃபேஸ்க்கு வந்துட்டு rose water plus coconut oil mix பண்ணிக்கணும் ஈக்குவல் லெவலுக்கு. அண்ட் I மேக்கப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து படிஞ்சு போயிருக்கும். ஸோ அதுக்கு வந்து வேற எதுவுமே நீங்கள் யூஸ் பண்ணி ரிமூவ் பண்ணாதீங்க. ஒன்லி ஜஸ்ட் தேங்காய் எண்ணெய் இருக்கும் இல்லையா, ஸோ அதை வந்துட்டு காட்டன் இதில் பட்ஸ்லேயோ இல்லை வந்துட்டு காட்டன் பால்லையோ வச்சுட்டு அப்படியே ஃபுல்லாக வந்துட்டு ஐ மே ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிடுங்க. அண்ட் நீங்கள் இங்கே எல்லாமே இங்கே எங்கே இருந்தாலும் கண்மையெல்லாம் போட்டிருக்கீங்களோ அதில் வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஸோ ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் ஆஃப்டர் தென் நீங்கள் நான் இப்போ சொன்ன மாதிரி தேங்காய் எண்ணெய் ப்ளஸ் ரோஸ் வாட்டர் மட்டும் வச்சு நீங்கள் ஃபேஸை வந்து நீங்கள் கிளியர் பண்ணி பாருங்களேன், ரொம்பவே சூப்பராக இருக்கும். லிப்ஸ் கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். அண்ட் எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு லைட்டாக கொஞ்சம் நேரம் இந்த இருக்குல்ல லிப்ஸில் வந்துட்டு நீங்கள் மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணாலும் ஓகே தான், இல்லை தேங்காய் எண்ணெய் லைட்டாக நான் அப்ளை பண்ணிக்கிறேன்னு சொன்னாலும் ஓகே தான். இல்லை புருவத்துக்கு வந்து நம்ம வந்து விளக்கெண்ணெய் அதெல்லாம் வந்து போடுவோம்னு நம்ம சொல்லியிருப்போம்ல, கேஸ்டர் ஆயில்லாம் வந்து ரெகுலர் பேஸில் நம்ம வந்து அப்ளை பண்ண சொல்லுவோம்ல. ஸோ அப்படி நீங்கள் அதையும் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் வந்துட்டு வேறு ஒன்றும் பண்ண வேணாம். நீங்கள் ஃபேஸ் வாஷ் எனக்கு பண்ணணும்னு உங்களுக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னா ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு நீங்கள் எப்பவும் யூஸ் பண்ணுற மாய்ஸ்சரைசர்ஸ் போட்டு நீங்கள் வந்து படுத்துற வேண்டியதான். இவ்வளோதாங்க சிம்பிள் விஷயம். இது நீங்கள் பண்ணாலே போதும், உங்கள் முகத்தில் பிம்பிள்ஸ் வந்து வராது. அதுக்கு நான் கேரண்டி. Because நம்ம வந்து ஃபேஸை நம்ம எவ்வளோ கேர் பண்ணிக்கிறோமோ அதை பொறுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா வெளில ரெஃப்ளெக்ட் ஆகும், சரிங்களா? ஸோ அழுக்காக இருந்தால் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அந்த அழுக்குலேயே மறுநாள் தான் வந்து நீங்கள் இது பண்ணுவீங்க. அப்போனா அதுக்குள்ளேயே உங்கள் ஃபேஸ் வந்து நல்லாவே வந்து டேமேஜ் ஆயிருக்கும், கள்ளப்பரு வந்திருக்கும். ஸோ அதை வந்துட்டு நம்ம ரெக்டிஃபை பண்ணோம்னா இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் மெத்தடை யூஸ் பண்ணீங்கன்னா ஓகேவா இருக்கும். அதே மாதிரி நீங்கள் மார்னிங் எந்திரிச்சதும் கூட ஃபேஸ் வாஷ் பண்ணுவீங்க இல்லையா? ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி இல்லை ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு கூட நீங்கள் நான் சொன்ன மாதிரி இதையும் அண்ட் தேங்காய் எண்ணெய் அதையும் வந்து சேர்த்து அப்ளை பண்ணிட்டு கொஞ்ச நேரம் அப்படி விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸ் வாஷ் எடுத்துட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி இதை இதை திரும்ப வந்து டோனராக வந்து யூஸ் பண்ணிட்டு நீங்கள் மேக்கப் வந்து போட ஸ்டார்ட் பண்ணலாம். எப்பவுமே நீங்கள் மேக்கப் போட ஸ்டார்ட் பண்ணும்போது இதை வந்து பேஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணிட்டு நீங்கள் பண்ணுங்க, உங்களோட ஃபேஸ்க்கு எதுவுமே ஆகாது. ஓகேவா? ஓகே காய்ஸ், ஸோ இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். யூஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ணீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அண்ட் இதோட நான் இப்போ சொன்னதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படிலாம் வந்துட்டு நீங்கள் ஃபீல் பண்றீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. அதே மாதிரி நம்மளோட வீடியோஸ் வேற என்ன மாதிரியான டிப்ஸ் வந்து நீங்க எதிர்பார்க்கறீங்க, ரிவ்யூஸ் எதிர்பார்க்கறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. நீங்க என்கரேஜ் பண்ணாதான் நான் வந்து மேல் மேலும் வளர முடியும் இல்லையா? ஸோ நீங்க பண்ற அந்த சப்ஸ்கிரைப் அப்படின்ற விஷயம் எனக்கு ரொம்பவே வந்துட்டு என்கரேஜ்மெண்டா இருக்கும். ஸோ என்ன என்கரேஜ் பண்ணுவீங்க நம்புறேன். ஓகே காய்ஸ், உங்களை நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோல மீட் பண்றேன். அது வரைக்கும் டடா, பை, டேக் கேர்.